செய்ய போகிறது பிராய் பிராய்லர் சிக்கன். கொஞ்சம் உலருதுங்க, ஒன்றும் இல்லை. இப்போ தான் நாட்டுக்கோழி செஞ்சோம், அதனால் இடம்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. இதெல்லாம் நான் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு தான் அடுத்தது செய்வேன். எல்லாம் எல்லாமே ஒட்டுக்கா எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். நீங்களும் அதே மாதிரி செய்கிறதா இருந்துச்சுனாக்கா சொல்லுங்கள். இல்லை எப்படி முன்னாடி சுத்தம் பண்ணிடுவீங்களா இல்லை உடனுக்குடனே சுத்தம் பண்ணுவீங்களான்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ப்ளீஸ். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு நான் நாட்டுக்கோழி சாப்பிட மாட்டேன். அதுக்கு பதிலாக எனக்கு வந்து பிராய்லர் சிக்கன் வந்து ஹாஃப் கேஜி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அதுக்காக நான் எல்லாமே ரெடி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். பட்டை லவங்கம்லாம் எதுவும் சேர்த்த மாட்டேன். இதில் என்னென்னாக்கா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை மட்டும்தான். அப்புறம் புதினா தழை அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். இது மட்டும் சேர்த்து வணக்கலாம். வாங்க சிக்கன் செய்யலாம். வாங்க கடாயை வந்துட்டு காய வச்சுட்டேன். அதில் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். அது ஒன்றும் இல்லைங்க, கடுகுலாம் நான் எதுவும் போட மாட்டேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னாக்கா கடுகு எல்லாத்தையும் சிந்த சிந்தான் கொட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வீட்லேயும் இருப்பாங்க, அது நீங்களே பார்ப்பீங்க. இதெல்லாம் இயற்கை தாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இதில் வந்துட்டு ஒன்றரை வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் போட்டோடனே சிக்கன் எடுத்து போட்டுக்கலாங்க. இது வந்து பிராய்லர் சிக்கன்றதுனால நாங்கள் மஞ்சள் தூள்லாம் போட்டு மஞ்சள் உப்பு தூள்லாம் போட்டு கழுவி தான் வைப்போம். நல்லா வணக்கலாங்க. இந்த ஹை ஃப்ளேம்லாம் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நான் உப்பு போட்டிருக்கனால கறி தண்ணி விடும். நல்லா கலரிக்கிட்டே இருக்கலாம். நான் எப்பவுமே இப்படி தாங்க செய்வேன். இது வந்துட்டு நல்லா கிரேவி கொடுக்கும். முந்திரி பருப்பு இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறது இல்லைங்க, நல்லாயிருக்கும். பிராய்லர் சிக்கனில் வந்துட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்கின்னை எடுத்து தான் போடுவோம். ஏன்னா பெரியவங்களாம் சாப்பிட்றதுனால குழந்தைங்களும் சாப்பிட்றதுனால பிராய்லர் சிக்கன் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். சில்லி சிக்கன் இருந்தாலும் அதில் சில்லி அந்த ஸ்கின் எடுத்துருவோம். அதுதாங்க உடம்புக்கும் நல்லது. பச்சை வாடை நல்லா போகணுங்க. அதுலேயே வணக்கிக்கிறேன் நல்லா. இது வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி வைக்கிறேன். அதுக்கப்புறம் புதினாத்தழை இதெல்லாம் உடனுக்குடனே செய்கிறதுனால பசிக்கு சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க. சோம்பேறி சிக்கன் மாதிரி இல்லை இது. வந்துட்டு கொஞ்ச நாளும் நல்லா வேகும். நல்லா எண்ணெயிலே வணங்குறதுனாலே நல்லா வெந்துடும் கறியும் டேஸ்டியாகவும் இருக்கும். பச்சை வாடை நல்லா போயிடும் கூட. நீங்கள் சிக்கன் நல்லா வந்துட்டு அந்த கிரேவிலேயே கொஞ்சம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கறியெல்லாம் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து நான் எப்பவுமே சொன்ன மாதிரி கருவேப்பிலை வந்து நான் பாதியில் தாங்க சேர்த்துவேன், அதனால் சேர்த்த மாட்டேன். அப்போ தான் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்து இதுலேயே சேர்த்துட்டேங்க.
நான் ரெண்டு பழம் மீடியம் சைஸ் அரை கிலோன்றதுனால ரெண்டு பழம் தாங்க போட்டிருக்கேன், அதிகமாகலாம் போடல. இதுவும் நல்லா வணங்கட்டுங்க. எல்லாத்தோட பச்சை வாசனை போகணும். நான் இப்போ நெருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வணங்கிடுச்சு. இது வந்து அவசரடி சிக்கன் தான், ஆனால் செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு சூப்பராக இருக்கும். அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும். அதில் எதுவும் தேங்காய் எதுவும் சேர்த்த போகிறதில்லைங்க. நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வணங்கி விடுங்க. தாங்க அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து நல்லா அந்த பச்சை வாசனை எல்லாத்தோட பச்சை வாசனையும் போனதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கறி கழுவுறப்பே நாங்கள் வந்து மஞ்சள் சேர்த்து தான் அங்கே வாஷ் பண்ணுவோம். பிராய்லர் சிக்கன் இல்லை, நார்மலாக நாட்டுக்கோழிக்கு செய்வாங்க. பட் பிராய்லர் சிக்கனில் வந்துட்டு வாஷ் பண்ணுறதுன்னா அப்படி தாங்க. இப்போ கொத்தமல்லி நான் வந்து சக்தி கொத்தமல்லி தான் நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வணக்கிக்கலாம். காரத்துக்கு மிளகாய் சேர்த்து அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இது மேக்ஸிமம் டைம் பார்த்திங்கனாக்கா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும் இந்த சிக்கன். ஸோ மஞ்சள்தூள், மிளகாய் மஞ்சள்தூள் போட்டேன், சா மசால் போட்டேன், கொத்தமல்லி தூள் போட்டேன். எனக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா நான் நல்லா காரமாக சாப்பிடுவேன். அது இல்லாமல் இந்த பிராய்லர் சிக்கன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒன்றரை ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாய்த்தூள். என்னத்துக்கு இவ்வளோ இதாகுதுன்னு காரமாக சாப்பிட்றீங்கன்னு கேட்காதீங்க. இந்த மாதிரி சிக்கனுக்கெல்லாமே நார்மலாக காரமாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நான் எந்த எசன்ஸும் இது போடும் யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் வீட்டில் வெறும் சக்தி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் எல்லாமே சக்தி ப்ராடக்ட் தான். இது விளம்பரம் இல்லைங்க. அது வந்துட்டு நார்மலாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியிலேயே நல்லா வேகும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னாக்கா சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. இது வந்துட்டு அவசரடி சிக்கன் கிரேவி. மறக்காமல் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நிமிஷம் வேணுன்ற தண்ணி ஊற்றிட்டு நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷத்துக்கு ரெடி ஆச்சு. ஆ, நல்லா சூடாக இருக்குது. யாருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Please like and subscribe பண்ணுங்கள். சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கிரேவிக்கு வந்து சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். சுவையான டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி. கறி நல்லா அருமையாக வந்திருக்குங்க. Please like and subscribe.